Hello friends, welcome to Good Things. Government ஜாபா, அதுவும் தமிழ்நாட்டில் சிம்பிளான குவாலிஃபிகேஷனில் லைஃப் லாங் சேலரியோட பர்மனண்டான கவர்மெண்ட் ஜாபு கிடைச்ச வாய்ப்பை தவற விடாமல் இப்போவே அப்ளை பண்ணி உங்களுக்கான சீட்டை கன்ஃபார்ம் பண்ணுங்க. மினிமம் குவாலிஃபிகேஷனாக எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங்னு எது படிச்சிருந்தாலுமே இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா T N S E C Tamil Nadu State Election கமிஷன்லேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் தற்போது அறிவிச்சிருக்காங்க. எதுக்காக வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேர்தல் ஆணைய அலுவலக உதவியாளருக்கும் டிரைவர் பணிக்காகவும் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் தற்போது வெளியிட்டிருக்காங்க. அதில் வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்காக டோட்டலாக ஏழு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. டிரைவர் பணிக்காக ரெண்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்குமே கொடுக்குறாங்க. கவர்மெண்டோட எல்லா அலோன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இன சுழற்சி எண், இட ஒதுக்கீடு விவரங்களுமே கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் இல்லாத பிசியாக இருந்தீங்கன்னா முன்னுரிமை பெற்ற கேட்டகரியிலையும், பொதுமுறை ஜென்ரலில் இருந்தீங்கன்னா கைவிடப்பட்ட விதவையாக இருந்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவர் கேட்டகரியிலையும், எஸ்சியில் முன்னுரிமை பெற்றவரும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசியாக இருந்தீங்கன்னா கைவிடப்பட்ட விதவையாக இருந்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவரும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் இல்லாத பிசியாக இருந்தீங்கன்னா கைவிடப்பட்ட விதவை முன்னுரிமை அற்றவர் கேட்டகரியிலையும், பொதுமுறை ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவர்களையும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் அல்லாத பிசியாக இருந்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவர் கேட்டகரியிலையும் தான் நீங்கள் வருவீங்க. முன்னுரிமை பெற்றவர் அப்படின்னா ஆதரவற்றோர், முன்னாள் இராணுவத்தினர், கலப்பு திருமணம் செய்து கொண்டவங்க தான் இந்த கேட்டகரியில் வருவாங்க. இவங்களுக்காக தான் இந்த முன்னுரிமையற்ற கேட்டகரியுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பினராக இருந்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்புல இருந்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், ஆதி திராவிடர் பழங்குடியினர் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், ஆதரவற்ற விதவை கேட்டகரியில் இருந்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அதிகபட்சமாக கேட்டகரி ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸ்ட்ரா பத்து வருஷம் வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முன்னாள் இராணுவத்தினர் எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா மினிமமாக பதினெட்டு வயசுலேருந்தே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனாக ஜென்ரலுக்கு ஐம்பது வயசுக்குள்ளேயும், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்காக ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஏஜ் லிமிட்டு குவாலிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியின்படி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த தேதியின்படி பதினெட்டு வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்ச வயதை தாண்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் அது கூடவே மிதிவண்டி சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், ஜெராக்ஸு பிரிண்டர் மிஷினை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது கண்டிப்பாக உங்களுக்கு ஜெராக்ஸ் எடுக்க தெரிஞ்சிருக்கணும்.
அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா H T T P S T N S E C T N dot G O V dot in வெப்சைட்டில் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்குமே ஆஃப்லைனில் சப்மிட் வந்து பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபுல்லப் பண்ணிவிட்டு அது கூடவே எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு, முன்னுரிமை இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட்டு, அது மட்டும் இல்லாமல் பத்து இன்ட்டு நாலு இன்ச்சஸ் போஸ்டல் கவரில் உங்களோட அட்ரஸ்ஸு, முப்பது ரூபா ஸ்டாம்பையும் ஒட்டி, இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா இந்த லெட்ரு தான் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அதனால தான் இந்த கவரு. இது எல்லாத்தையுமே என்ன அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், நம்பர் இரநூத்தி எட்டு பை ரெண்டு, ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை அறநூறு நூற்றி ஆறுன்ற அட்ரஸ்க்கு உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஊர்தி ஓட்டுநருக்காக, அதாவது டிரைவருக்காக ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்குமே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. இன சுழற்சி பொதுமுறை, இதுக்குமே இன சுழற்சி அடிப்படையிலையுமே இருக்கு. பொதுமுறை ஜென்ரல் டேம் பார்த்தீங்கன்னா, பொதுமுறை ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா முன்னுரிமை பெற்றவர்களையும், பட்டியல் கண்ட சாதியினராக இருந்தீங்கன்னா, பெண்கள் கைவிடப்பட்ட விதவை, தமிழ் வழி கல்வி பயின்றிருந்தீங்கன்னா முன்னுரிமை பெற்றவர் கேட்டகரியிலையும் வருவீங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டாக அதே போல தான் இருக்கும். ஜென்ரலாக இருந்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், பிற்படுத்தப்பட்டவராக இருந்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்சிமம் முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இருந்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கவங்களும், ஆதி திராவிடர் பழங்குடியினர் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ மெக்கானிசம், ஃபர்ஸ்ட் எய்டு, அதாவது முதலுதவி பண்ணுறதுக்கான உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனுமே முன்னாடி சொல்லியிருக்க அதே அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதற்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.